உருளைக்கிழங்கு அனைவருக்கும் பிடித்தமான காய்கறிகளில் ஒன்றாகும். இதை வைத்து போண்டா, சிப்ஸு, வறுவல் என பலவிதமான உணவு தயாரிக்கலாம். அதே போன்று பாம்பே ஆலு மசாலா யூகே ரெஸ்டாரண்ட்டுகளில் மிகவும் பிரபலமாம். இதை எப்படி செய்வது என பார்க்கலாம் வாங்க. செய்முறையை நன்று கவனிங்கள். முதலில் உருளைக்கிழங்குகளை நன்றாக கழுவி கொள்ளுங்கள். பாத்திரத்தில் போட்டு தண்ணீர் ஊற்றி வேக வைக்கவும். நீரை வடிகட்ட தோல் உரித்து வைக்கவும். 10 நிமிடங்களில் ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. அடுப்பில் வாணலையை வைத்து நெய் மற்றும் கனோலா எண்ணெயை ஊற்றவும். இதில் கருவேப்பிலை சிறிதாக நறுக்கி பச்சை மிளகாய், கடுகு, இஞ்சி, சீரகம் போட்டு வதக்கவும். இதில் மஞ்சத்தூள், தனியாத்தூள் சேர்த்து கலக்கவும். அதன்பின் இந்த கலவையில் உருளைக்கிழங்குகளை போட்டு கிளறவும். மசாலாவுடன் சேரும்படி நன்றாக கிளறவும். இதில் தேவையான உப்பு, நறுக்கி கொத்தமல்லி தழையை போட்டு கிளறினால் சுவையான பாம்பே ஆலு மசாலா ரெடி. இப்பொழுது இதை உணவுடன் தொட்டுக்கொள்ள மட்டுமின்றி மாலை சிற்றுண்டியாகவும் சாப்பிடலாம் வாங்க.